வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை கடமையும் பண்டம் மாற்று முறையும். அதாவது அறநெறி என்பதில் ஒரு 3 அறநெறிகளை maharishi அவர்கள் தெளிவாக கூறுவார்கள். ஒழுக்கம், கடமை, ஈகை என்று 3 அறநெறிகள் சொல்லுவார்கள். இதில் அதாவது இந்த பண்டம் மாற்று முறை என்பது சாதாரண உலகியல் வாழ்க்கை. இது அறநெறி வாழ்க்கை என்பதிலிருந்து சாதாரண மனிதன் வாழ்வதற்குரிய ஒரு வாழ்க்கைக்கான முறைதான் இந்த பண்டம் மாற்று முறை. அந்த பண்டம் மாற்று முறைக்கு உள்ளாக ஒளிந்திருக்கக்கூடியதுதான் இந்த அறம். அதாவது மனிதன் வாழுகின்றான், வாழும்போது எத்தனையோ செயல்கள் செய்கின்றான். வாழ்வதற்காக அத்தனை செயல்களையும் செய்யும் பொழுது அந்த செயல்களுக்குள்ளாக ஒளிந்திருக்கக்கூடிய ஒன்றுதான் அறம். அந்த அறம் என்ற ஒன்றின் அடிப்படையில் தான் இவன் செயல்களை செய்ய வேண்டும் என்பது இயற்கை நீதி. அந்த அறத்துக்கு முரணாக செயல் செய்தால் அது துன்பமாக வரும் என்பதும் இயற்கை நீதி. இப்போ பண்டமாற்று முறை என்பது என்ன? அது இன்று விளக்கப்பட்டிருக்கிறது. பண்டமாற்று முறை என்றால் ஒரு மனிதன் தனது இயற்கை தேவைகளை, இயற்கை துன்பத்தை போக்கிக் கொள்வதற்காக அந்த பொருளை தேடி ஆக வேண்டியிருக்கிறது. ஒரு காலத்தில் இயற்கை வளத்தை அப்படியே தூய்த்து வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதன், ஆனால் இப்பொழுது இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றி அனுபவிக்கக்கூடிய ஒரு சமுதாய அமைப்பாக மாறிவிட்டோம். அப்படி என்று சொன்னால் இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றுவதற்கு உழைப்பை கொடுக்க வேண்டும் அல்லவா? உழைப்பை கொடுத்துத்தானே அப்படி மாற்ற வேண்டும். ஒரு விவசாயம் செய்கிறார் என்று சொன்னால் அவரது உழைப்பு, அந்த உழைப்பின் மூலமாக அந்த பொருளை உற்பத்தி செய்கிறார். அந்த பொருள் எப்படி வந்தது? உழைப்பினால் வந்தது, உழைப்பினால் மட்டுமே வந்தது. அப்ப இப்போ அந்த உணவுப் பொருட்கள் நமக்கு தேவைப்படுகிறது. எதுக்கு? பசி என்ற தேவையை போக்கிக் கொள்வதற்கு. சரி, இப்போ அதை நாம் பெற வேண்டும். சரி, அவர் தனது உழைப்பை கொண்டு ஒரு பொருளை உற்பத்தி செய்தார்.
அதை அவர் தனது தேவையை போக்கிக் கொண்டு, தனது குடும்பத்தின் தேவையை கொண்டு போக்கிக் கொண்டு இருந்து கொள்கிறார். நீ எதற்கு அதை போய் கேட்கிறாய் என்று கேட்டால், எனது தேவையை நான் நிறைவு செய்ய வேண்டாமா? அப்படி என்றால் அவரிடம் இருக்கக்கூடிய பொருளை எனக்கு கொடுக்க சொல்லுங்கள் என்று இறைவனிடம் நீங்கள் சென்று கேட்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆமாம், அவருக்கும் கைகால்கள் எல்லாம் உடலெல்லாம் வேலை செய்யக்கூடிய அடிப்படையில் உடல் அமைப்பை கொடுத்தேன். உனக்கும் அவர்களுக்கும் அந்த அறிவு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அறிவை கொடுத்தேன். இந்த இரண்டையும் உனக்கும் கொடுத்திருக்கிறேன் என்பது ஞாபகம் இருக்கிறதா? உனக்கும் கைகால்கள் அனைத்தும் வேலை செய்கிறது, அறிவு வேலை செய்கிறது. இந்த இரண்டையும் வைத்துக்கொண்டு இந்த உழைப்பை கொடுத்து நீ என்ன செய்தாய் என்று இறைவன் கேட்டார். நான் ஒன்றும் செய்யவில்லை. அப்புறம் எதற்காக இந்த உடல் திறனும் அறிவின் திறனும் உனக்கு கொடுக்கப்பட்டது என்று இறைவன் கேட்பார். அப்ப இந்த இயற்கை என்ன சொல்லுகிறது? உடலின் திறனும் அறிவின் திறனும் யாராருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டு இருக்கிறதோ அது எதற்காக என்று சொன்னால், உழைப்பை கொடுத்து இந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றக்கூடிய செயலை செய்வதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு பணி என்பது செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த உடல் திறன் என்பது உனக்கு தேவையில்லையே, அதை எடுத்து விடலாமே. அறிவின் திறன் தேவையில்லையே, அதை எடுத்து விடலாமே என்று இயற்கை சொல்லுகிறது. அப்ப என்னாச்சு? அப்ப நீ உழைப்பை கொண்டு என்ன செய்தாய்? நான் இந்த பொருளை உற்பத்தி செய்தேன், அவர் அந்த பொருளை உற்பத்தி செய்தார். அப்ப அவர் உற்பத்தி செய்த பொருள் அவர் தேவைக்கு மட்டுமல்ல, சமுதாயத்தின் தேவைக்கும் சேர்த்துத்தான் அவர் உற்பத்தி செய்திருக்கிறார். ஆனால் அவர் உற்பத்தி செய்த பொருள் இவரிடமில்லை, இவர் உற்பத்தி செய்த பொருள் அவரிடமில்லை. அப்ப என்ன ஆகுது? அங்கு இந்த பொருள்களை மாற்றிக்கொண்டார்கள். இதுதான் பண்டமாற்று முறை. அப்ப பண்டமாற்று முறை என்பது பொருள்களை மாற்றிக்கொள்வதா உழைப்பை மாற்றிக்கொள்வதா என்றால், உழைப்பை பரிமாற்றம் செய்து கொள்வதுதான் அந்த பண்டமாற்று முறை. அப்ப இந்த இடத்தில் தனது உடல் திறனையும் அறிவின் திறனையும் பயன்படுத்தி ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்று அங்கு அவர் செய்தாரே, அது கடமை. கடமை. நாம் நமது உடல் உழைப்பையும் அறிவின் திறனையும் கொண்டு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்பது நமது கடன். கடன் ஏன் என்று சொன்னால், இந்த உடல் உழைப்பு, உடலின் திறன் வளர்வதற்காக குழந்தை பருவத்திலிருந்து இதுவரை நாம் பெற்று அனுபவித்தோமே, அத்தனையும் சமுதாய மக்களின் உழைப்பு.
இந்த கல்வியை பெற்று நாம் கல்வியை பயின்று முடிக்கும் வரை நாம் இங்கு வாழ்வதற்காக அனுபவித்தோமே அத்துணையும் சமுதாயத்தினுடைய உழைப்பு. ஆக ஒரு மனிதன் உடலின் திறனும் அறிவின் திறனும் வளரும் வரை இந்த சமுதாயத்தினுடைய உழைப்பை பயன்படுத்தித்தான் வளர்கிறான். அப்ப அதை திருப்பி செலுத்த வேண்டிய காலகட்டம் அப்பொழுது வந்துவிட்டது. அதுதான் 20 வயதிலிருந்து 60 வயது வரை கடமை என்று வைத்தார்கள். கடமை என்பது என்ன? ஏதாவது ஒரு வகையில் நாம் நமது உழைப்பை கொடுக்க வேண்டும், இதுதான் கடமை. அப்ப இந்த பண்டமாற்று முறை என்பதற்கு உள்ளாக இந்த கடமை என்ற அறம் உள்ளே ஒளிந்திருக்கிறதா? ஒளிந்திருக்கிறது. ஆனால் அது இப்பொழுது விளக்கப்படவில்லை. அதுதான் நாம் ஒரு 3 நாட்களுக்கு முன் அந்த நம்பிக்கை விளக்கம் என்று ஒரு சிந்தனையை செய்திருந்தோம் அல்லவா? அங்கே அந்த ஒவ்வொரு நம்பிக்கையின் அடிப்படையிலும் அதற்குரிய விளக்கங்கள் சொல்லப்படாமல் போனதுதான் என்று சமுதாயம் இப்படி துன்பத்துக்கு ஆளானதுக்கு காரணம் என்று அங்கு சொல்லியிருந்தோம். இப்போ இங்கு இந்த கடமை என்பதை ஏன் செய்ய வேண்டும் என்பதற்கான விளக்கம் இன்று சிந்தனையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பண்டமாற்றம் என்பது உழைப்பின் மாற்றம். அப்படி என்று சொன்னால் இப்ப பணம் மாற்றமாக ஆக்கிவிட்டோம், பண்டத்துக்கு பதிலாக பொதுவான பணம் என்று ஆக்கிவிட்டோம். இப்ப இந்த பணத்தை கொடுத்தால் அங்கு பொருள் கிடைக்கிறது. பணத்தை கொடுத்தால் பொருள் கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த பொருள் பொருள் என்று பார்க்கக்கூடாது, உழைப்பு என்று பார்க்க வேண்டும். பணத்தை கொடுத்து அந்த உழைப்பை நீ வாங்குகிறாய், இப்படித்தான் விளக்கம் சொல்ல வேண்டும். பணத்தை கொடுத்து உழைப்பை நீ வாங்கிக் கொள்கிறாய் அப்படி என்று சொன்னால் நீ உழைப்பை கொடுத்து இந்த பணத்தை ஈட்டி இருக்க வேண்டும். நீ உழைப்பை கொடுத்து இந்த பணத்தை ஈட்டி இந்த பணத்தை கொடுத்து அந்த உழைப்பை வாங்கிக் கொள்ள வேண்டும். இங்கு அந்த பண்டம் மாற்று முறை என்பதற்கு பதிலாக பணம் மாற்று முறை என்று வருகிறது. அது பணம் மாற்று முறையாக இருந்தாலும் சரி, பண்ட மாற்று முறையாக இருந்தாலும் சரி, இரண்டுக்குள்ளாகவும் ஒளிந்திருக்கக்கூடியது என்ன என்று சொன்னால் உழைப்பை பரிமாறிக்கொள்ளுதல் என்பதுதான் அங்கு இருக்கிறது. இது மனிதர்களுக்கு மட்டும் பொருந்தும் இந்த கடமை என்பது. ஏன்? மனிதர்கள் மட்டும்தான் இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றி அனுபவிப்பவர்கள். ஐந்தறிவு ஜீவன் வரை இயற்கையில் என்ன இருக்கிறதோ இருக்கிறதை அப்படியே அது தேவையை பூர்த்தி செய்து கொள்ளும்.
ஆக இந்த பண்டமாற்று முறையும் கடமையும் ஒன்றோடு ஒன்று இணைந்திருப்பதாக இருக்கிறது. ஆனால் இன்றைய சமுதாயத்தில் இந்த விளக்கம் சொல்லப்படவில்லை. இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த விளக்கம் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இப்பொழுது கண்டிப்பாக சொல்லப்பட வேண்டிய ஒன்று. நாம் தமிழ் ஆனந்த யோகத்திலே தினந்தோறும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சிந்தனை துளிகள் இருக்கிறது அல்லவா, இந்த சிந்தனை துளிகள் அனைத்தும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சிந்திப்பதற்காக கொடுக்கப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் சிந்திப்பதற்காக கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இதை நாம் எத்தனை பேருக்கு நாம் இதை பகிர்ந்து கொள்கிறோம் என்று கேட்டால் அதற்கு வெட்கப்படுகிறோம், ஏனென்று புரியவில்லை. இது பாருங்கள், இப்பொழுது சமுதாயத்தில் என்ன செய்கிறார்கள்? நீ படிக்க வேண்டும், படித்து பணம் ஈட்ட வேண்டும். எப்படி பணம் ஈட்ட வேண்டும் என்று பார்க்கும் பொழுது உன் உடல் உழைப்பாலோ அறிவின் திறனாலோ, maharishi தெளிவாக சொல்லியிருக்கார், என் உடல் உழைப்பாலோ அறிவின் திறனாலோ பெற்ற பொருள் என்று சொல்லிவிட்டார். அப்ப இந்த ஏதாவது ஒரு வகையில் உழைக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது என்ன சொல்லுகிறார்கள் தெரியுங்களா? ஸ்மார்ட் ஒர்க் என்று சொல்லுகிறார்கள். ஸ்மார்ட் ஒர்க் என்று சொன்னால் அவர் என்ன சொல்றாங்க? நீ வேலை செய்து உன் உடலின் திறனையும் அறிவின் திறனையும் பயன்படுத்தி பொருள் ஈட்டுவது என்பது ஹார்ட் ஒர்க். ஸ்மார்ட் ஒர்க்குன்னு மார்க்கெட்டிங்ல நிறைய பேர் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீ எதுவும் செய்யக்கூடாது, உனது பணம் பணம் சம்பாதிக்க வேண்டும். இப்படி ஒரு தியரி கொடுக்குறாங்க. பணம் பணம் சம்பாதிக்க வேண்டும், நீ உனது உழைப்பை எதுவும் கொடுக்க வேண்டாம். அப்படி பொருள் ஈட்டுவதுதான் ஸ்மார்ட் ஒர்க். அப்படி இருந்தாதான்ப்பா நீ பணக்காரனாக முடியும், கோடீஸ்வரனாக முடியும், ஆடம்பரமான வாழ்க்கை வாழ முடியும் என்று சொல்லித் தருகிறார்கள். ஸ்மார்ட் ஒர்க் என்று சொல்லுகிறார்கள். அப்ப இவர் எதுவுமே செய்ய மாட்டார், பணம் பணம் சம்பாதித்துக் கொள்ளும். இப்படி ஒரு சமுதாயம் இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் அவர் அந்த கடமை என்பதிலிருந்து இவர் தவறுகிறார். அப்ப ஆனால் இவர் சும்மா உட்கார்ந்து இருக்கிறாரே, பணம் பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறது, இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் சமுதாயத்தின் உழைப்பினால் பெற்ற பொருள்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப இவர் உழைப்பை கொடுக்கவில்லை, பணத்தை பணம் சம்பாதிக்க அனுப்பிச்சு விட்டுட்டாரு. ஆனால் அப்படி அனுப்பிச்சு விட்டுட்டு உட்காண்டியே, இந்த சமுதாயத்தின் உழைப்பால் வரக்கூடிய பொருள் எதையும் நீ அனுபவிக்காதே, சோறு திங்காத, பழம் சாப்பிடாத, எதுவுமே சாப்பிடாத, இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? உழைப்பினால் தானே வந்தது, அதை எதுக்கு நீ சாப்பிடுகிறாய் என்று கேட்டால், இந்த பணம் பணம் சம்பாதித்து கொடுத்ததே, அந்த பணத்தை கொண்டு நான் இதை வாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னார். இந்த பணத்தை நீ சம்பாதிக்கவில்லை அப்பா, அந்த பணம் தான் அந்த பணத்தை சம்பாதித்தது. அந்த பணத்தை எல்லாம் அந்த பணத்துக்கு கொடு. அந்த பணம் எப்படிங்க சாப்பிடும்?
அப்ப மனிதன் எப்படி ஆகிவிட்டான்? குறுக்கு வழியில் இவன் வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்ப என்ன ஆகும்? அத்துணையும் நீ உட்கார்ந்து கொண்டு எந்தெந்த உழைப்பையெல்லாம் நீ அனுபவம் செய்கிறாயோ அத்துணையும் கர்மவினை. ஆனால் நன்றாக பாருங்கள், இப்படி உட்கார்ந்துட்டு சாப்பிடுறவர் தான் விதவிதமாக சாப்பிடுகிறார், அதிகமாக அனுபவிக்கிறார். இது ஒரு புறம். இன்னொரு புறம் என்ன? தாத்தா பாட்டி அப்படியே சொத்து சேர்த்து வச்சுட்டாங்க, அதிலிருந்து பணம் வந்து கொண்டே இருக்கிறது. இவ்வளவு பணம் வரும்போது இதை கொண்டு நான் உழைப்பை வாங்கிக் கொள்கிறேன். அப்ப நீ உனது உழைப்பை கொடுக்கவே இல்லை, ஆனால் பிறருடைய உழைப்பை அனுபவித்துக் கொண்டிருப்பேன். எதை வைத்துக் கொண்டு? பரம்பரை சொத்தை வைத்துக் கொண்டு. அப்ப உனது உழைப்பை நீ கொடுக்கவே இல்லையே. இப்ப இந்த பண்டம் மாற்றுன்னு சொன்னமே, உழைப்பின் மாற்று என்று சொன்னமே, நீ எதையும் மாற்றவில்லை. நீ என்ன செய்கிறாய்? பெறுதல் என்பதில் மட்டும் இருக்கிறாய். பெறுதல் என்பதில் மட்டும் இருக்கிறாய். இதைத்தான் நாம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆன்மீகத்தில் பெறுதல் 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 என்று சொல்லக்கூடியது கூட, பெறுதல் என்பதற்கு உனது உழைப்பை கொடுத்துவிட்டு நீ ஒன்றை பெற வேண்டும். பிரபஞ்சத்திடம் கேட்டு பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நான் இதை பெற்றுக்கொள்கிறேன், இப்படியெல்லாம் பெற்றுக்கொண்ட என்று சொன்னால் maharishi அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், அது உனக்கு வந்துவிடும் அப்பா, ஆனால் கூடவே அதனுடைய விளைவும் வரும், அதையும் நீ அனுபவிக்க வேண்டியிருக்கும். அனுபவிப்பதாக இருந்தால் பெற்றுக்கொள் என்று சொல்லிவிட்டார். ஒரே வார்த்தை. இதை பற்றிய கேள்வி 25 வருடங்களுக்கு முன் maharishi யிடம் வந்தது. சாமிஜி, இப்படி நாம் அப்படியே இந்த பிரபஞ்ச ஆற்றலிடம் சங்கல்பம் செய்து அதை செய்து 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 இந்த பொருளை பெற்றுக் கொள்ளலாமே, எனர்ஜி meditation என்று செய்து கொள்ளலாமே என்று கேட்டார் ஒருவர். செய்து கொள்ளுங்கள், அதை பெற்றுக் கொள்ளுங்கள், அதற்குரிய விளைவையும் நீங்களே அனுபவித்துக் கொள்வதாக இருந்தால் நீங்கள் பெற்றுக்கொள்ள என்று சொல்லிவிட்டார். அங்கு என்ன விளக்கம்? நீ ஒன்றை பெற வேண்டும் என்று சொன்னால் நீ ஒரு உழைப்பை கொடுக்க வேண்டும். எது? இந்த மெட்டீரியல் லைஃப்ல, மெட்டீரியல் லைஃப்ல. ஆனால் ஞானத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நீ எதையும் கொடுக்க வேண்டியதில்லை. நீ எதையுமே கொடுக்காமல் பெறக்கூடியது என்று ஒரு லிஸ்ட் இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா அமைதி, நிறைவு, ஆனந்தம், ஆரோக்கியம், அன்பு, அமைதி, நிறைவு, மகிழ்ச்சி, இதெல்லாமே இருக்கு. இதுக்கெல்லாம் நீ எதையுமே கொடுக்க வேண்டியதில்லை, சும்மா இருந்தாலே பெற்றுக்கொள்ளலாம். அப்ப சும்மா இருந்து இதை பெற்றுக்கொள்வது அப்படின்னா நீ என்ன பண்ணணும்? இந்த உலகியல் வாழ்க்கையிலிருந்து இந்த பொருள்களை அனுபவிப்பதை நிறுத்திவிட்டு தேவையின் அளவில் மட்டும் நீ அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு சென்று விட்டாய் என்று சொன்னால் நீ இதையெல்லாம் எதையும் கொடுக்காமல் இதையெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் அனுபவிப்பேன், ஆனால் நான் எனது உழைப்பை கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் அங்கு கடமையிலிருந்து தவறுகிறாய். அத்துணையும் கர்மவினை. அதாவது முன்னொரு காலத்தில் பிறருக்கு துன்பம் கொடுத்தால் பாவம் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம் அல்லவா? பிறருக்கு துன்பம் கொடுத்து சேருகின்ற பாவத்தை விட இந்த கர்மவினை கர்மவினை என்பது எப்படி சேருகிறது என்று சொன்னால், இந்த கடமை என்பதில் நாம் நமது உழைப்பை கொடுக்காமல் இந்த சமுதாயத்திடமிருந்து பெற்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமே, இந்த செயலினால் வரக்கூடிய கர்மவினை பிறருக்கு துன்பம் கொடுத்து வரக்கூடிய கர்ம வினையை விட இப்பொழுது அதிகமாக கூடிக்கொண்டிருக்கிறது என்பதை இன்றைய சிந்தனையில் இங்கு நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. சிந்தனை செய்து பாருங்கள். கடமையும் பண்டமாற்றமும் ஒரு ஆழ்ந்த சிந்தனைக்குரிய ஒரு சிந்தனை. ஆழ்ந்த சிந்தனை செய்யுங்கள், தெளிவு வருங்கள். வாழ்க வளமுடன்.